பூங்காத்து திரும்புமா, என் பாட்ட விரும்புமா, பாராட்ட மடியில் வச்சு தாலாட்ட எனக்கு தாய்மடி கிடைக்குமா?
ராசாவே வருத்தமா, ராசாவே வருத்தமா, ஆகாயம் சுருங்குமா, ஏங்காதே அத உலகம் தாங்காதே, அடுக்குமா சூரியன் கருக்குமா.
அடி நீதானா அந்த குயில், யார் வீட்டு சொந்த குயில்? ஆத்தாடி மனசுக்குள்ள காத்தாடி பறந்ததே உலகமே மறந்ததே.
உன்னை பார்த்த நேரம் ஒரு பாட்டெடுத்து பாடத் தோணும். உன் கண்ணை பார்த்த நேரம் நல்லா வேலை வெட்டி செய்ய தோணும். சேத்து மேல நாத்து போல, நாத்து மேல குளிர் காத்து போல.
உன்னை பார்த்த நேரம் ஒரு பாட்டெடுத்து பாட தோணும். உன் கண்ண பார்த்த நேரம் நல்ல வேலை வெட்டி செய்ய தோணும்.
மாமா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் மதுரைக்கு போறாங்களாம். நானும் அவங்க கூட போயிட்டு வரட்டா?
மதுரைக்கு போகாதடி கண்ண வைக்கும்.
சரி, நான் அப்படின்னா தஞ்சாவூருக்காவது போயிட்டு வரேனே.
தஞ்சாவூர் போகாதடி
ரெண்டே ரெண்டு நாள் தூத்துக்குடி, அதுக்காவது போயிட்டு வரேனே.
தூத்துக்குடி போனா சில கப்பல் கரை தட்டும்.
எதுவும் வேணாம்ப்பா, குளு குளுன்னு இருக்கே அந்த கொடைக்கானல், அதுக்கு வான்னு கூப்பிடுறாங்க, அதுக்காக நான் போயிட்டு வரேனே.
கொடைக்கானல் போனா மேகம்னு சுத்தும்.
ஆணிய புடுங்க வேணாம், நான் எங்கும் போல.
மருதாணி தோட்டத்துக்கே அட மருதாணி யாரு வச்சா ஹோ தேரா தேரா இவ வாரா வாரா.
பேக் மட்டும் எடுத்துக்கிறேன். சாவி இருக்கு, ஜீப்பு போட்டுக்கோ.
மஞ்சள் குங்குமம் தாயின் சிறப்பு, பெண்களுக்கெல்லாம் இன்னொரு பொறுப்பு. டும் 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 டும். மதுரைக்கு போகாதடி எங்க மல்லிப்பூ கண்ண வைக்கும்.
மதுரைக்கு போக மாட்டேன்.
தஞ்சாவூர் போகாதடி தல ஆட்டாம பொம்மை நிற்கும்.
எங்கும் போக மாட்டேன், உன் முன்னால தான் நிப்பேன். முன்னால் வந்து நின்னு என் கண்ணா சொக்க வைப்பேன்.
ஆஹா என்ன பொருத்தம் நமக்குள் இந்த பொருத்தம். காதல் என்னும் நாடகத்தில், காதல் என்னும் நாடகத்தில் கல்யாணம் சுபமே.
மாமா, என் தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஊர்ல இருந்து வராங்களாம், அவங்கள போய் கூட்டிட்டு வந்துடுறீங்களா?
என்னது, நெட்டச்சியும் குட்டச்சியும் வராளுங்களா? இதோ இதோ ரெடி ஆயிட்டேன்.
மச்சி நிச்சி வர்ற நேரம் மண் மணக்குது, மனசுக்குள்ள பஞ்ச வர்ண கிளி பறக்குது.
மனசுக்குள்ள பஞ்சவர்ண கிளி பறக்குது.
நெஞ்சுக்குள்ள ஊஞ்சல் ஒண்ணு கட்டி வச்சேன் வந்து ஆட, தேவதைய கூட்டி வாங்க வாசல் எங்கும் கோலம் போட.
நெஞ்சுக்குள்ள ஊஞ்சல் ஒண்ணு கட்டி வச்ச வந்து தேவதைய கூட்டி வாங்க வாசல் எங்கும் கோலம் போட. வச்சு வர்ற நேரம் மண் மணக்குது, மனசுக்குள்ள பஞ்சவர்ண கிளி பறக்குது.
பாடி மச்சினியே உரசிட தேடி மச்சினியே, குனிஞ்சா நிமிந்தா மனசு அணைச்சு கொள்ளடியோ.
மாமனுக்கு எப்ப கஞ்சி ஊத்த போறா?
என் அக்கா ஒருத்தி வந்திருக்கா, முதல்ல அவகிட்ட வாங்கி குடி.
உங்க அக்கா இருக்கா? உங்க அக்கா எங்க அவ?
கஞ்சி என்ன என்ன இது?
எவனும் பார்க்கலப்பா.
எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
சீக்கிரமா மோளத்தாடுங்கம்மா.
அடியே தாறுமாறா தாவுற முதலு என் நெஞ்சுக்குள்ள நின்னுக்கிட்டு ஊதுற விசிலு. குமிச்சி கொண்ட போட்டு கூவுற குயிலு என் தண்டவாள கண்டமாக ஓட்டுற ரயிலு. பிள்ளையார் கோயிலு கொழுக்கட்டை போல நீ கண்ணாரண்டும் வச்சிருக்க கடுக்குக்கு மேல. பால் சட்டி போல நீ பொங்குறத பார்த்து பார்த்து பூனையாச்சி மூளை.
அழகு பையன் புள்ள, அழகு பையன் புள்ள, வளைய விரிச்சிட்டு காத்திருக்காத. உன் மனசு என்ன கல்லா? மனசுல வச்சிருக்க அம்புட்டு ஆசை, அட குச்சம் வந்து தடுக்குது வாய் விட்டு பேச.
எவ்வளவு அடி வாங்கினாலும் நீங்க திருந்த மாட்டீங்களா?
இதெல்லாம் சகஜம். அதே.